ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் குழம்புன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு உருண்டை குழம்பு. நான் வந்து கடலப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா மையாக அம்மியில் அரைச்சிக்கிட்டேன். பாதி கடலப்பருப்பை அப்படியே போட்டுக்கணும். அதில் இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சு மிளகாய் எல்லாம் வச்சு நம்ம அரைச்சி வெங்காயம் குட்டி குட்டியாக போட்டு அதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் கொத்தமல்லி பொடி குழம்பு பொடி எல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா நல்லா மசிச்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அடுத்து சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போடணும். கடுகு நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, நீங்கள் போட்டுக்கலாம். காயப்பொடி போட்டிருக்கேன். காயப்பொடி நல்லா இதானோடனே வெள்ளைப்பூடை ரெண்டு ரெண்டாக வகுந்து போட்டுக்கிடணும். வெள்ளைப்பூடு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு வெங்காயம் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது நல்லா வெந்த பிறகு தக்காளி போட்டுக்கலாம். அது நல்லா மசிய வெந்த பிறகு மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, அடுத்து குழம்பு பொடி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு பொடியும் போட்டு நல்லா துவக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு எலுமிச்சை பழம் சைஸு நம்ம புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுட்டு அந்த புளி தண்ணியை கரைசலாக அதில் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ கூட்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா தரப்புற தரப்புறன்னு கொதித்து வரையில் நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டையை அதில் போடணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போடணும். போட்டுட்டு அந்த உருண்டை வந்து நல்லா வேகட்டும். அதை வர அதில் க கரண்டி போடாமல் ஒன்றும் போடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது குழம்பு. அடுத்து தட்டில் சாதம் போட்டாச்சு, நம்ம குழம்பு ஊற்றியாச்சு. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் மத்தியான சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள். Okay, thank you.